Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மீனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டு அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் குழம்பு வைக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ மசாலாவோட நல்லா மீனை கலந்து விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுலையே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் தேங்காய் சேர்க்குறேன். ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காய் சேர்க்குறேன். நான் ஒரு கிலோ மீன் எடுத்துருக்கிறதுனால ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காய் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அடுத்ததாக ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். இதுலேயே நான் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா எண்ணெயிலே கலந்து விடுங்க. இந்த மிளகாய் தூளெல்லாம் சேர்த்து எண்ணெயில் கலந்து விடும்போது குழம்பு வந்து நல்லா ஒரு கலராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா குழம்பு வந்து வாசனையாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும்.
அடுத்ததாக ஒரு நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேருங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு, கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம இதிலையே எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை இந்த மசாலா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். இது ஏற்கனவே நம்ம எல்லா பொருளுமே வதக்குனது தான், அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஓரம்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா குழம்பு கொதிக்கணும். கொதித்ததுக்கு பிறகு நம்ம மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ஒரு எட்டு நிமிஷமாக நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதித்து வரணும் நல்லா குழம்பு. இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம் அதில். இப்போ என்ன எல்லா மீனையுமே சேர்த்தாச்சு. இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணுங்க. ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு பார்க்கலாம். ஒரு எட்டு நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள், ஒரு சுவையான காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.